போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு கணவன் மனைவி வாயில் கருப்பு துணி கட்டி தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் சிவாஜி. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு வீட்டு மனைகள் அரசு தரப்பில் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. அந்த வீட்டில் வசித்து வரும் நிலையில் சிவாஜியின் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள நபர்கள் வீட்டிற்கு செல்லும் பாதையை அடைத்து விட்டதாகவும் இது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிவாஜி அவரது வீட்டு மனையை அளந்து அளவீடு செய்தும் பாதையை சீரமைத்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் முதல் வட்டாட்சியர் வரை பல முறை மனு அளித்ததாகவும், இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று நிலம் அளவீடு நிலம் அளவீடு செய்ய பணம் செலுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்ததாக தெரிகிறது. இந்த மனுவை தள்ளுபடி செய்யப்பட்டதாக வருவாய்த்துறை சார்பில் அவர்கள் செல்போன் எண்ணிற்கு குறுந்தகவல் சென்ற நிலையில் இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த சிவாஜி மற்றும் அவரது மனைவி மாது ஆகியோர் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு வாயில் கருப்பு துணி கட்டி தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து சிவாஜி கூறுகையில், எங்களுக்கு சொந்தமான வீட்டுக்கு செல்லும் பாதையை ஆக்கிரமிப்பு செய்து அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வரும் நிலையில் இதுகுறித்து ஆய்வு செய்து பாதை அமைத்து தர வேண்டும் என பல முறை மனு அளித்தும் மனுவின் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், எங்களுக்கு வீட்டின் இடத்தை அளவீடு செய்து பாதை அமைத்து கொடுத்தால் மட்டுமே இங்கிருந்து செல்வோம் என கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் சத்யா தங்களுக்கு மறு அளவீடு செய்து தருவதாகவும் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.